வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், தம்பி இறால் வலைக்கு போனால் இன்றைக்கி எங்களுக்கு நல்லா பொடி இறால் கிடச்சிருக்குது, கூனி இறால். இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் செம்மையாக இன்றைக்கி இறால் பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க, இறாலை நல்லா வெந்நி போட்டு நம்ம வெந்நியை ஊற்றி வச்சோம்னா சர சரண்டு இறாலை உரித்து எடுத்துக்கிறலாம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணுவோம். என்னென்ன வெங்காயம், தக்காளி, மிளகாய் இதுகளையெல்லாம் வெட்டி வச்சுக்கிருவோங்க. இறாலுக்கு வந்து நான் வெந்நீர் போட்டிருக்கேன். வெந்நியை ஊற்றி வைப்போங்க. அப்போ தான் உரிக்க நம்மளுக்கு ஈஸியாக வருங்க. பாருங்கள், வெந்நி ஊற்றின உடனே நிறம் மாறுறது தெரியும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு உரிச்செடுக்க ஈஸியாக வரும். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிருவோங்க. ஒரு கிலோ பாசுமதி அரிசி எடுத்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். நம்மளுக்கு பிரியாணிக்கு தேவையான பொருள்களை. இப்போ வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிக்கிருவோம். கொஞ்சம் தயிர் வெங்காயத்துக்கு மல்லித்தழையும் போட்டுக்கிருவோங்க, நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். எங்கள் வீட்டில் என்னைக்குண்டாலும் சிக்கன் பிரியாணின்றாலும் சரி, மட்டன் பிரியாணி, இறால் பிரியாணி எது செஞ்சாலும் சரி, அவங்களுக்கு தயிர் வெங்காயம் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால தான் தயிர் வெங்காயம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருவோம் முன்னக்கிட்டேயே.
இப்போ நம்ம இறால் பிரியாணிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள் என்னென்னு அதுக்கு தேவையான பொருள்களை சொல்கிறேன். பட்டை வகை எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் பிரியாணி மசாலா பொடி, இஞ்சி பூண்டு, தயிர், நெய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் வெங்காயம், தக்காளி, மிளகா, அப்புறம் பிரியாணி இலை, புதினா, மல்லித்தழை, அப்புறம் எலுமிச்சம்பழம், உப்பு முக்கியமாக தேவை உப்பு.
இது வந்து ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க, பிரியாணிகளுக்கு போடுவாங்க.
சமையலுக்கு நான் வந்து பிரியாணி இலைன்னு தான் சொல்லுவேங்க, ரொம்ப இலை தான் அது உண்மையிலேயே. இப்போ வந்து இறாலை வந்து நம்ம உரித்து எடுத்துக்கிருவோம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி அடுப்பில் ரெடி பண்ணிடுவோங்க. இப்போ இறாலை உரித்து எடுத்துக்கிருவோம். இப்போ பாருங்கள், இறாலை எடுக்க ரெடி உரிக்க ரெடி ஆகிட்டோம். மருமையன் பாப்பா அவங்க அந்த நடு முதுகில் உள்ளதை கத்தியை வச்சு அந்த நரம்பை எடுக்கிறாங்க. நாங்கள் உரித்து உரித்து போட போட பாருங்கள், இவ்வளோ இறாலையும் நம்ம உரித்து நம்ம க்ளீன் பண்ணி கழுவிட்டு தாங்க பிரியாணிக்கு ரெடி பண்ணணும். பாருங்கள், வெந்நி ஊற்றி வைக்கையும் எப்படி செவந்துட்டுன்னு பாருங்கள். இறால் இப்படி தான் இருக்குங்க. நம்மளுக்கு உரிக்க வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. பற்றியில சர சரண்டு உரிக்க எப்படி வருதுன்னு பாருங்கள். எல்லா இறாலையும் நாங்கள் உரித்து எடுத்துக்கிட்டோம். நம்ம கழுவிட்டு நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிடுவோங்க. புளி இப்போ நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் நல்ல தண்ணியை ஊற்றி அலசிட்டு நம்ம மஞ்சள் பொடி, எலுமிச்சம்பழத்தை சாறை ஊற்றி நல்லா பிணைஞ்சி வச்சுருவோம். கொஞ்சம் விரவி வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிருவோம்.
பாருங்கள், அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு இப்போ அடுப்பில் போய் வேலை பார்ப்போங்க பிரியாணிக்கு. இப்போ சட்டி சூடேறுது, நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் எண்ணெய் தான் இறால் பிரியாணிக்கு ஊற்றிருக்கிறேன். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ பட்டை வகை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துருவோம். வதங்கிட்டு இப்போ மிளகா, பிரியாணி இலை, தக்காளியை சேர்த்துருவோம். இப்போ இஞ்சி பூண்டையும் சேர்த்துருவோங்க. ஏன்டா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். தயிர் சேர்த்துருவோம். இப்போ ஒரு கை கை கொத்தளவு புதினா மல்லித்தழை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இறாலை சேர்த்துருவோம். நான் களைஞ்சி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ சேர்த்துருவோம். கிண்டி விட்டாச்சு. சதி தண்ணி வச்சுருவோம். இதை திறந்து பார்ப்போங்க. பாருங்க, அரை பதமாக வந்துருச்சு. இப்போ நல்லா மெதுவாக நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே இப்போ தீயை அமர்த்திட்டு அப்படியே தம்மு போட்டுருவோங்க.
இப்போ மீதி இருக்கிற புதினா மல்லி இலையை அப்படியே மேலே தூவி விட்டு ஃபஸ்ட்டு நெய்யை ஊற்றிக்கிடுவோம். இப்போ புதினா மல்லி இலையை போட்டுருவோம், அப்படியே தூவிடுவோம். இப்போ அப்படியே மூடிடுவோங்க. மூடிட்டு அப்படியே தீயை அமர்த்திட்டு தம்மா போட்டுருவோம். பாருங்க, நல்லா பிரியாணி ரெடி ஆகிரும். இப்போ தம்மை போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பிரியாணி எப்படி இருக்குன்னு. இறால் பிரியாணி இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிருச்சு. நம்ம இறக்கி இப்போ சாப்பிட்ருவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பூ மாதிரி இறக்கிருமா பாருங்கள். பிரியாணி நல்லா உதிரி பூ மாதிரி இருக்குது. இப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடை வச்சு கொடுத்துருவோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
இங்கே காணும்.
ஒரு கை கால் ரெண்டாவது நான் வைக்கிறேன். அது வரைக்கும் வயிறு மூச்சு மூச்சு.
ம்
தயிர்.
ம்
இன்னைக்கு கூனி இறால் கிடச்சி எங்களுக்கு. அதை வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி அக்கா செஞ்சுருக்கு. இப்போ சாப்பிட போகிறோம் பிரியாணியை. சுட சுட இருக்குது
இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு இறால் பிரியாணி வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு விட எல்லாரும் வந்துட்டாங்க.
கூனி இறால்.
முகேஷுக்கு மட்டும் இனிமே தான் வருவாப்புல முகேஷு. ஏன்டா அவங்களுக்கு லீவு இருபத்தி அஞ்சாந்தேதி தான் விடுறாப்புல. அதனால நாங்கள் இன்னைக்கு பிரியாணி செஞ்சு எல்லாருமே குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிட்றோம். பிள்ளைகளும் சாப்பிட்றாங்க. இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் தாங்க நாங்கள் ரெடி பண்ணுவோம் பிரியாணிக்கு.
பாருங்கள், இன்றைக்கி கூ கூனி இறால் பிரியாணி சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த பிரியாணிக்கு வந்து இந்த கூனி தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணிக்கு. வரநாளோட சின்ன இறால் தான் நல்லாயிருக்கும், திங்கிறது சாஃப்டாக இருக்கும். அப்புறம் இறால்லாம் அப்படியே மா மாதிரி இருக்குது இறால்லாம் பாருங்க, நல்லா பாருங்க இறாலை பற்றிலாம் நல்லா சாஃப்டாக இருக்குது.
தயிர் வெங் நல்லா எடுத்துக்கும்.
சின்ன பிள்ளைகளால் விரும்பி சாப்பிடும் இந்த கூனி இறால் வந்து. என்ன வந்து உரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், குடும்பமாக சேர்ந்து உரிச்சா ஈஸியாக இருக்கும் கொஞ்சம்.
பாருங்க, பிரியாணியை நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியாக இருக்குதுங்க, வேறு லெவல் தான். நீங்களும் இப்படி இறால் கிடச்சிச்சுன்னா வாங்கி குடும்பத்தோடு இருந்து எல்லாரும் ஒத்துமையாக அந்த இறாலை உரித்து அந்த சமையலை சமைங்க. அது தனி சுவை தாங்க. அந்த சாப்பாட்டில் வந்து அன்பு பாசம் எல்லாம் நிறைஞ்சிருந்துச்சுன்னா அந்த பிரியாணியே ஒரு சுவை சுவை தான். இங்கே பாருங்க, எல்லாரும் எப்படி சாப்பிட்றோன்னு எப்படி கெட்டுறோம் பிரியாணின்னு பாருங்க, கெட்டு கெட்டுன்னு வேற லெவல்னு தான் சொல்லலாம். நல்ல ஒரு சாப்பாடுங்க.
வலையை கூட தெளிக்காமல் போட்டு வந்தேன், வாசம் அங்கே அடிச்சு கடைக்காரைக்கு. அதான் வந்து சாப்பிட்டு இருக்கேன். வலையை கூட தெளிக்காமல் இனிமேல் தான் போய் தெளிக்கணும். வலையை தெளிச்சுட்டு தான் நம்ம குளிக்கணும்.
எங்கள் பெரியம்மா வச்ச இறால் பிரியாணி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கள் அத்தை வச்ச இறால் பிரியாணிக்கும் தயிருக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ கூனி இறால் பிரியாணி இப்போ சாப்பிட்டுட்டோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக இருக்குது. பிள்ளைகள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தம்பி வலையில் வந்த இறாலை கேட்டுட்டோம். அப்படியே தம்பியும் தந்துட்டாப்புல. தரையும் இன்னைக்கு பிரியாணி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாரும் குடும்பத்தோட. இதே மாதிரி நீங்களும் இறால் கிடச்சி கூனி இறால் கிடச்சிச்சுண்டா நல்லா பிரியாணி செஞ்சு பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுகள்லாம் நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம என் கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
எல்லாத்துக்கும் பாய், டாட்டா.
எல்லாருக்கும் பாய்.
டாட்டா.
டேஸ்ட்டாக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு.